ஜோதிட ஆர்வலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியிலிருந்து குரு ராஜகோபால். இன்னைக்கு குரு பெயர்ச்சி திருக்கணிதத்துப்படி குரு பெயர்ச்சி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. 2025 நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பற்றி ஒரு சின்னதாக யோசித்து பார்க்கலாம். பகுதி 84ங்க. இன்றைக்கி 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 48:58 நாளைக்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறதா திருக்கணிதத்தைப்படி நம்ம உணர்கிறோம். பார்த்தோம் அப்படின்னம்னா சித்திரை 31ஆக இருந்தாலும் அது வந்து நைட்டு 12:48 நாளைக்குன்னா 45 நாளைக்கு தாண்டறனால தேதி 15ஆம் தேதி ஆகிங்க. விடியற்காலை ஏறக்குறைய ஒரு 2 மணிக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நிலை. இப்போது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னம்னா அதுக்கு ஒரு கட்டம் போடுவோம், அந்த டயத்துக்கு போடுறோம். அப்படிங்கும்போது அன்னைக்கு கிடைச்ச கட்டம் நமக்கு இந்த மாதிரி கிடைக்குதுங்க. ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னம்னா லக்னம் உங்களுக்கு கும்பலக்னமாக வந்துக்குதுங்க. லக்ன பகவான் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதே குரு பகவானோட சாரத்தில் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. பூரட்டாதி 2ஆம் பாதத்தில் நிற்கக்கூடிய நிலைங்க. செவ்வாய் ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் சாரம் தான், வேறு வழி கிடையாதுங்க. அது மிதுனத்தினோட உள்ளே நுழையும் போது செவ்வாய் சாரம் தானுங்க. இன்றைய நிலைக்கு நமக்கு என்ன ஒரு உலகத்துக்கு நமக்கு ஒரு தொழில்துறை மற்றதுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவாக பார்க்கலாம். இது பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சித்திரை 31ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி 1ஆம் தேதி வரைக்கும் மிதுனத்தில் இருக்கிறாருங்க. அப்புறம் ஐப்பசி 1லிருந்து கார்த்திகை 20 வரைக்கும் மிதுனத்திலிருந்து ஐப்பசி 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 20ஆம் தேதி வரைக்கும் கடகத்துக்கு வந்து ஓட்டுங்க. ஐப்பசி 20ஆம் தேதி மறுபடியும் மிதுனத்துக்கு போகக்கூடிய நிலை, ஒரு வக்ரத்தில் அப்படி வந்துட்டு போகக்கூடிய ஒரு நிலைங்க. அப்போது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அக்டோபர் வரைக்கும் தான் மிதுனம், அப்புறம் டிசம்பர் வரைக்கும் கடகம், மறுபடியும் அடுத்த ஜூன் வரைக்கும் மிதுனம்னு ஒரு கீழே வந்துட்டு மேலே போகக்கூடிய ஒரு நிலை. அப்போது இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா ஏறக்குறைய இந்த வருஷம் கடைசி வரைக்குமே டிசம்பர் மாதம் வரைக்கும் ஐப்பசி 1ஆம் தேதி வரைக்கும் நம்ம கடகத்துக்கு வரப்போகிறாருங்க. இன்றைக்கி இருக்கிறது மிதுனத்தில். நம்ம ராசி பலனுக்கு வர்றதில்லைங்க. ஒரு செயல் நடக்குது அப்படிங்கும்போது அதை தொட்டுட்டு எப்படி காலம் என்ன சொல்லுது, காலபுருஷனுக்கு எப்படி வந்துக்கிறாங்கன்னு பேசக்கூடிய நிலை. லக்னம் கும்பலக்னத்துக்காரர் வராரு. ஏன் குருவுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னம்னா அது காலத்தினோட 9க்கு அதிபதிங்க. ஒரு சுய முன்னேற்றத்துக்கு உண்டானவர். அப்படி ஒரு வாழ்க்கை சிறக்கணும் அப்படின்னா இவரோட ஆசீர்வாதம் வேணும். அப்படி ஒரு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். குரு நிற்கிற இடத்த விட பார்வைகளுக்கு தான் உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இன்றைக்கி குரு பகவான் போய் நிற்கக்கூடிய இடம் புதன் பகவானோட வீடுங்க.
புதன் பகவானோட வீட்டில் நிற்க போகிறாருங்க. அன்னைக்கு இன்னைக்கு இந்த செயல் நடக்கும்போது நட்சத்திரம் சந்திர பகவான் புதன் திசையில் கேட்ட நட்சத்திரம் 3ஆம் பாத்துக்கு வந்துக்கிறாருங்க. புதன் திசையினோட செவ்வாய் புத்தியில் தான் இது குரு பெயர்ச்சி நம்மளுக்கு நடந்து கிடைக்கக்கூடிய ஒரு கணக்கு. அப்போது காலபுருஷனோட 6க்கு அதிபதி புத்தி, காலபுருஷனோட 8க்கு அதிபதியோட திசை இது புத்தின்னு ஒரு இருக்கக்கூடிய நிலைங்க. காலபுருஷனோட 6க்கு அதிபதி திசையில் 8க்கு அதிபதி புத்தியில் குரு பகவான் அந்த புறம் மாறுறாருன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வச்சுட்டு நம்ம ஒரு பேசுகிறோம் அப்படின்னம்னா எப்படி என்னென்னு பார்த்துக்கலாங்க. பெரும்பாலும் குரு பகவான் உட்கார்ந்த இடம் விசேஷப்பட்டு வராதுங்க. இப்போ அவர் உட்கார்றது வந்து புதன் பகவானோட வீடு, ஒரு ஷேர் மார்க்கெட்டிங் சொல்லக்கூடியது. அப்படி ஒரு புதன் சம்பந்தமான ஒரு அமைப்புகள், அப்படி ஒரு குடுக்கல் வாங்கல். இது மிதுன ராசி ரெட்டை ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. காலபுருஷனோட 3க்கு அதிபதிங்க. அப்போது இந்த புதன் சம்பந்தமான இந்த அமைப்புகள் ஒரு விசேஷத்துக்கு வரல அப்படி சொல்லக்கூடிய ஒரு கணக்கு. இவரோட பார்வை காலபுருஷனோட 7ஆம் வீட்டை பார்க்குதுங்க, காலபுருஷனோட 9ஆம் வீட்டை பார்க்குது, காலபுருஷனோட 11ஆம் வீட்டுக்கு பார்வை. அப்போது இது 7ஆம் பாவம்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவானோட வீடுங்க. ஒரு சுக்கிரனோட வீடுங்கும்போது ஒரு டெக்ஸ்டைல் சம்மந்தமானது. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு வாகன சம்மந்தமான ஒரு முன்னேற்றங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி ஒரு பெண்கள் கூட்டாளிகள் இதுகளை சம்மந்தப்படுத்திட்டு இருக்கக்கூடிய அமைப்பு சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம்ங்க. அடுத்தாப்பில் இங்கே 9ஆம் பார்வை ஆன்மீகம் சிறக்கும். அப்படி ஒரு கோயில் கும்பாபிஷேகங்கள், ஒரு மக்களோட ஆன்மீக ஆர்வம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. ஆன்மீகத்துக்கு ஒரு குரு பகவான் ஒரு கை காட்டுறாருங்க. கோயில்கள் கட்டுறது, கும்பாபிஷேகங்கள், அப்படி ஒரு ஆன்மீகத்தை அப்படி முன்னிறுத்தி செய்யக்கூடிய செயல்கள் இதெல்லாம் கொஞ்சம் சிறந்து விளங்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யாதிபதினு சொல்லக்கூடிய வீட்டை குரு பகவான் பார்க்குறாருங்க. அப்போ ஏறக்குறைய இருக்கிற ஆட்சிகள் அப்படியே நிலைச்சு நின்றும் சொல்லக்கூடிய நிலை. எது வரைக்கும்? ஜூன் 26 வரைக்கும் ஒரு மாற்றங்கள் பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. ஒரு ஆட்சியாளர்கள் வலுவாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. ஆட்சியாளர்கள்னு சொல்கிறவங்க அந்த வீட்டுக்கு 10ல், இது குருவுக்கு 10ல் வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் ஒரு கடகத்துக்கு குரு வருங்காலம் ஆட்சியாளர்களுக்கு ஒரு போராட்டம் கொடுக்கும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. மாற்றம் இருக்காது. மறுபடியும் ஜூன் 26க்கு பிறகு ஒரு ஆட்சியாளர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது ஒரு ஆட்கள் மாறுவாங்கன்னு நிலை. அப்போது டிசம்பர் 25 டு ஜூன் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கடகத்தில் நிற்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா 10வது மாதத்துலேருந்து 12வது மாதம் வரைக்கும் ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆட்டம் கொடுக்குங்க. ஒரு வக்கரத்தில் நிற்கிதுங்கிறதுனால அது ஒரு பாதிப்பு கொடுக்காது. பாதிப்புகள்லாம் இதுக்கும் பிறகு தான் சொல்லக்கூடிய ஒரு கணக்கு. ஒரிஜினலாக கடகத்துக்கு வந்த பிறகு சொல்லக்கூடிய நிலைங்க.
இப்போ வாகனத்துறை ஓஹோன்னு வந்துக்கூடிய ஒரு நிலை. டெக்ஸ்டைலும் பரவாயில்ல, போராடி நல்லா வந்துடுவாங்கங்கிற நிலைங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா ஆன்மீக பணங்காசு புழக்கல் குடுக்கல் வாங்கல் அப்படி ஒரு ஈஸியாக நடந்து போயிடும். ராஜ்யாதிபதிகள் நிற்கக்கூடிய ஆளுமை இருக்கக்கூடிய ஆட்கள் அதை தக்க வச்சுக்குவாங்கன்னு சொல்லக்கூடிய காலகட்டங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை. இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா காலம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டுக்கு அதிபதி ரெண்டு பேரும் ஒரு நீசப்பட்டு நிற்று புதனோட சாரத்தில் நிற்கிறாங்கன்னு ஆயில்யம் 1ஆம் பாதத்தில். அப்போ லக்னங்கள் கொஞ்சம் விசேஷமாக வரல, எட்டுக்கு அதிபதியும் விசேஷமாக வரல. இப்போ உயிரிழப்புகள் விபத்துகள் இதிலெல்லாம் ஒரு பாதிக்கக்கூடிய நிலை. செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்படிங்கும்போது பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு யுத்தங்கள் பிரச்சனைகள் இது ஒரு பெருசாக முடிவுக்கு வராதுங்க. அப்படி ஒரு போராட்டத்தில் தான் ஓடும். ஏன்னா செவ்வாய் புதஞ்சாரம் ஆறு கவிசாரம் வாங்கிட்டு நிற்கக்கூடிய நிலை. லக்னாதிபதி எட்டுக்கு அதிபதியும் உயிரிழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மருத்துவத்துறையில் ஒரு தவறுகள் அல்லது மருத்துவத்துறையில் தவறு நடந்து போச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாம் ஒரு நடக்குங்கிற நிலை. கன்ஸ்ட்ரக்ஷன் துறைகள் கொஞ்சம் விசேஷமாக வராதுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கொள்முதல் போட்ட ஆட்களெல்லாம் போராடுவாங்க. விலைவாசிகள் கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு தட்டு தடுமாறும்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படி பெருசாக கன்ஸ்ட்ரக்ஷன் துறைக்குள்ளே புதுசாக போகிறவங்க கொஞ்சம் போகாதீங்க, கொஞ்சம் சாதகமாக வராதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. டெக்ஸ்டைலுக்கு போகலாம், அப்படி ஆன்மீகத்தை தொழலாம், ஃபைனான்ஸு இதுகளை போகலாமே தவிர ஒரு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செவ்வாய் சம்மந்தப்பட்டது, இந்த நெருப்பு மின்சாரத்தை பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இழப்புகளையும் வரும். இப்போ மின்சார உற்பத்தி இடங்கள் எல்லாம் ஒரு பாதிப்புக்கு வந்துடும்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்குங்க. அப்படி அது நீர் மின் நிலையங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்தா ஒரு இழப்புகளை பார்த்துட்டு போகுங்க. இடி மின்னல் இது மூலமாகவும் பேரழிவுகள் கிடைக்கும். அப்போது இடம் கொடுத்த சந்திர பகவான் அவரும் நீசம். அப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் விசேஷமாக வரல. அப்போது மக்கள் உயிரினங்களோட சுகஸ்தானம் ஒரு பாதிப்பை கொடுக்குது. எது எதுனால பாதிப்புனா மழை பேஞ்சு கெடுக்கும் அல்லது பேயாத கெடுக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பேஞ்சா அப்படி ஒரு அழிவை கொடுக்குற அளவுக்கு பேயும், அளவாக பேஞ்சு போகாதுன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அப்போ விவசாயம் பார்த்தோம்னா விசேஷமாக வரல, அவர் கட்டுமானத்துறையும் விசேஷமாக வரலன்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ விவசாயிகளெல்லாம் பார்த்தோம்னா ஆல்ரெடி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஒரு அதிகம். இது காஞ்சு கெடுக்கும், இது பேஞ்சு கெடுக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறனால ஒரு விவசாயத்துறைகள் நல்லா இல்லை. விவசாயம் சார்ந்த ஆட்கள் மண் கல் மண் இதுகளை வச்சுட்ருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இல்லை. குவாரிகளெல்லாம் ஒரு பெரிய போராட்டத்தை பார்த்துட்டு போவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சு கிடைக்குதுங்க. அடுத்தாப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா செவ்வாய் பகவான் இப்படி நகர்ந்துக்கிறாருங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் வாங்கிட்டு நல்லா இருக்குது. இது அப்படி தான் இருக்குது. ஃபைனான்ஸு, கொடுக்கல் வாங்கல், டெக்ஸ்டைல் துறை, இதுகளெல்லாம் கொஞ்சம் ஒரு தொழில் சார்ந்த ஆட்கள், அதில் இருக்கக்கூடிய தொழில் ஆட்கள் கொஞ்சம் நல்லா வருவாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. 10 கதிபதி சனி பகவான் உட்கார்ந்துட்டு போகிறாருங்கும் போது தொழில்துறை இதுகளை சார்ந்து ஒரு ஓடிரும். ராகு கேதுகள் சம்மந்தப்பட்டதுன்னா சுரங்கம் சம்மந்தமானதுங்க, நிலக்கரி சம்மந்தமானது, இதுகெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கப்பல் வணிகம் இதுகெல்லாம் கூட ஒரு வெளியுறவுகள் கொஞ்சம் நல்லா போகணும்னு சொல்லக்கூடிய, ஏன்னா குரு பகவான் 7ஆம் பாவத்தை பார்த்துட்டு போகிறாருனால இதுகெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அடுத்தாப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா 3க்கு அதிபதி புதன் பகவீடு வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலைங்க. 6க்கு அதிபதியும் பகவீடு வாங்கிட்டு லக்னத்திலே காலபுருஷனோட லக்னத்தில் உட்கார்றாருங்கும் போது புது புதுசு நோய்கள், அதாவது புதன் சம்பந்தமான ஒரு அமைப்புன்னா ஒரு ஒரு ஹார்மோன் சம்பந்தமான பாதிப்பு, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய்கள், புது நோய்களோட தாக்கங்கள் வந்து கிடைக்கும். அங்கே கேது பகவான் வேறு 6ஆம் வீட்டில் உட்காந்துருக்காது அப்படிங்கிறனால ஒரு ஒரு விஷ சம்பந்தமான கெமிக்கல் சம்பந்தமான புது நோய்கள் தோன்றி போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் ஓடிட்டுருக்குதுங்கய்யா. சூரிய பகவான் அந்த வீட்டுக்கு 10ல் உட்காந்துருக்காருங்க. ஒரு மோசம் சொல்லக்கூடிய நிலை இல்லை, அப்படி இருக்கக்கூடிய நிலைங்க. அரசு துறைகள் ஒரு சரியாக ஓடிரும். புதன் நல்லா இல்லைங்க. இந்த பார்த்தோம்னா உட்காந்துருக்கிற இடமும் நல்லா இல்லை. புதன் திசையில் செவ்வாய் புத்தியும் ஒரு விசேஷமாக வரலங்கிறதுனால இதை பொறுத்த வரைக்கும் இந்த புத்திசாலிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் போய் மாட்டிக்குவாங்க. அப்படி ஏமாத்துக்காரர்கள் மூலமாக ஒரு பெரிய ஏமாற்றங்கள் நடந்து போகுங்கிறதுனால இந்த ஷேர் மார்க்கெட்டிங்கு அல்லது நமக்கு தெரியாத துறைகளுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட்டு போகிறது இதுகளெல்லாம் கொஞ்சம் விசேஷமாக வேண்டாம். பெரும்பாலும் இந்த ஒரு புதன் சம்பந்தமானது இந்த ஃபோனில் மிரட்டுறது, அந்த ஒரு என்ன சொல்லுவேன்னா புத்தியை வச்சு ஒரு தவறான வழியில் பயன்படுத்துறதுக்கு அதிகமாக ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய நிலைங்க. மெயினாக வந்து சந்திரன் சுகஸ்தானாதிபதியும் லக்னாதிபதி 8ம் ஒரு பரிவர்த்தனை யோகத்தை கொடுத்துட்டு நீசங்கிற கணக்கு கொடுத்துட்டு போகக்கூடிய நிலைங்க. 6க்கு அதிபதி 8க்கு அதிபதி சம்பந்தங்கள் வாங்கிட்டு போகக்கூடிய நிலை. அடுத்தாப்புல வந்து பார்த்தோம்னா இதனோட 10 இதனோட 12ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இவனை பொறுத்த வரைக்கும் செலவுகளும் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளும் இதில் கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டு போகணும்னு சொல்லக்கூடிய நிலை. தோப்பு துறவுகள், டெக்ஸ்டைலு, இந்த பூமிக்குள்ளிருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கணக்கு கிடைக்குதுங்க ஐயா. அடுத்தாப்புல இந்த காலபுருஷனோட 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாருங்க. அதே சமயம் சனி பகவானும் பார்க்குறாருன்னு சொல்லக்கூடிய நிலை. குருவும் சனியும் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்க்குறது ஒரு அந்த பாவத்தினோட சுகக்குறைவு அல்லது ஒரு பாதிப்புகள் சொல்லக்கூடிய நிலை. இப்போ ஆன்மீகம் செழிக்கும், ஆன்மீகத்துக்கு குருவார்வை இருக்குது அப்படிங்கும்போது ஒரு நல்ல பலன் சொல்கிறோம். ஆனால் ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களில் சனி பகவானோட பார்வையும் கிடைக்கிது, குரு பகவானோட பார்வை கிடைக்குன்னா காலபுருஷனோட 6, 8 அதிபதிகள் பார்க்குறாங்க அப்படின்னம்னா இதுக்குள்ளே அடுத்த ஆட்களோட ஊடுருவல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. போஸ்டிங் போடுறதோ அல்லது அதில் ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறதோ அல்லது ஆன்மீகத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு ஏமாத்துறதோ இந்த ஒரு பலன்கள் இந்த பாவத்துக்கு சனி பகவானோட பார்வையும் குரு பகவானோட பார்வையும் கொடுத்துட்டு போகுது அப்படின்னா ஆன்மீகத்துக்குள்ளே ஒரு சட்ட சிக்கல்களும் சட்ட போராட்டங்களும் கொஞ்சம் பெருசாக நடக்கும். உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா கோயில் அர்ச்சகர்கள்லாம் இருக்கணும் இல்லை, யார் வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. உள்ளே வேறு ஆட்களை உள்ளே நுழைப்பாங்க. ஒரு போராட்டங்கள் அல்லது இந்த ஆன்மீகத்தையும் கோயிலையும் நம்பி இருக்கிற ஆட்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வந்து சேரும்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாவத்துக்கு செவ்வாய் அங்கே உட்காந்துட்டு சந்திரன் 12 உட்காந்துட்டு போகிறதும் ஒரு சட்ட சிக்கல்களையும் போராட்டத்தையும் ஒரு நிம்மதி இன்மையும் அவர்கள் பார்ப்பார்கள்ங்கிறது இந்த ஒரு அமைப்பு. நம்மளுக்கு அந்த சனியோட பார்வையும் குருவோட பார்வையும் ஆன்மீகம் குரு பார்வைக்கு ஆன்மீகம் செழிக்கும், கூட்டங்கள் சேரும், எல்லாம் வரும், எல்லாம் போகுங்க. ஆனால் இந்த சனி பகவானோட பார்வையும் சேர்ந்து அங்கே வந்தாச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அதில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் பாதிக்கப்படக்கூடிய நிலை, அது உழைப்பாளிகளை வச்சுக்கிட்டு இவங்க வேறு மாதிரி மிரட்டுவாங்க. இப்போ சில சிதம்பரத்தெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. அது ஒரு சட்ட சிக்கல்களும் அல்லது யாரை வேணாலும் இந்த கம்யூனிட்டி தான் பண்ணக்கூடாது, வேறு எந்த கம்யூனிட்டி வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஆட்களை கொண்டு வர்றது வாய்ப்புகளெல்லாம் இந்த இடத்துல ஒரு சனி பகவான் உள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பை அது இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஏன் இந்த ரெண்டுக்கு இவ்வளோ மரியாதைன்னா காலத்தினோட சுகத்தை கெடுக்கக்கூடிய ஆள் 6க்கு அதிபதி குரு, இந்த சுகத்தினோட 8க்கு அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த பாவத்தை பார்க்குறாங்களோ அந்த பாவம் குழப்பமும் பிரச்சனைகளையும் போராட்டத்தையும் பார்க்கும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இது 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய நிலை. அதே மாதிரி ஃபைனான்ஸு சம்பந்தமாக காசு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களெல்லாம் கோர்ட் வாசலில் போய் நிற்க வேண்டிய ஒரு நிலை வருங்க. இப்போ பெரும்பாலும் இப்போ எல்லாம் கோல்டு பிளாட் அப்படின்னு எல்லாம் மாறிட்டாங்க. நமக்கு தெரியாத லைனோ ஷேர் மார்க்கெட்டிங் போகிறோம், அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு போகிறது இது ஒரு காசு பணத்தை வச்சு நம்மளை ஏமாற்றக்கூடிய நிலை, காசை பிடுங்கிட்டு நம்மளை கோர்ட்டில் கொண்டு நிறுத்தக்கூடிய நிலை, இது ரெண்டும் கொடுத்து போடுங்கிறனால பொதுவாகவே இது அடிக்கடி நடக்கிறது. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் விவரமாகவும் பிரில்லியண்ட்டாகவும் நடத்தி போடுவாங்கன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. கோயில்கள் அல்லது கோயில் சார்ந்த ஊழியர்கள் ஒரு பெரிய பாதிப்பை பார்ப்பாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. கோயிலில் திருட்டுத்தனங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி கோயிலை வச்சு அல்லது அப்படி ஒரு கணக்காட்டி எடுத்துகிட்டு போகிறது இது ஒரு மறைமுகமாக செய்யக்கூடிய வேலைகள், இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. குரு பகவான் சனி பகவான் இந்த வீட்டை பார்த்துட்டு போகிறது. குரு பகவான் இங்கே நுழையிறது செவ்வாய் சாரம் ஆட்டோமேட்டிக்காக அதுதான். ஆனால் அந்த செவ்வாயோட தன்மை நிலைமை என்னன்னு பார்த்தோம்னா ஒரு நீசப்பட்டு நிற்கக்கூடியது. சாராதிபதி நீசப்பட்டு போய் அப்படி ஒரு ரெண்டாம் பாவத்தில் உட்காந்துட்டு போகிறது ஒரு சாதமாக வரலிங்க. இடம் கொடுத்தவனும் புதன், அவரும் செவ்வாயோட வீட்டில் இவருக்கு இடம் கொடுத்தவரும் நீசப்பட்டுட்டு போகக்கூடிய நிலை. சந்திரனுக்கு புதன் சசாஸ்திரம் வாங்கிட்டு போகக்கூடிய நிலைங்க. எப்படி பார்த்தாலும் மிதுன சம்பந்தமான ஆட்கள், மிதுனம் மிதுனம் காரகத்தில் எதை வருதோ அல்லது புதன் எது எதில் காரகத்தில் பாவத்தில் வர்றாங்களோ இதுக்கெல்லாம் ஒரு பாதிப்பை வாங்குவாங்கன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இரட்டை ராசிகள் சொல்லக்கூடியது ஆண் பெண் உறவுக்கு இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி காசு பிடுங்கிறது, இது ஆண் ராசி. பெண்களும் சரி ஆண்களும் சரி அப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிக்குவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கொஞ்சம் திருமண விஷயங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு ஆல்ரெடி பிரச்சனை தான், இன்னும் கொஞ்சம் பிரச்சனை கூடுதல்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இடம் கொடுத்த புதன் அவரும் பகவீடு வாங்கிட்டு போய்க்கிறாருனால புதன் மிதுனம் ஒரு ஆட்டங்கண்டு தான் நிற்கிதுன்னு சொல்லக்கூடிய நிலை. காரகத்திலையும் பாவத்திலையும் மிதுனம் 3 கதிபதியாக வர்றதுங்க. புதன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் படுகவனம் இருக்க வேண்டிய நிலை. அல்லது திருட்டுத்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வேறு மாதிரி தப்பான பயன்பாடு இப்போ ஆல்ரெடி இருக்கிறத விட இன்னும் புதுசாக கண்டுபிடிச்சி வந்துடுவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். காசு பணத்தில் படுகவனமாக இருக்க வேண்டிய நேரங்க. காசு இருக்கிறவங்க வேறு வழியே இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் போகிறதுக்கும் இன்றைக்கி வழி கிடையாதுங்க. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் வழி கிடையாது. அப்படி ஒரு யாரையாவது நம்பி கொடுக்கலாமான்னா அதுவும் விசேஷமாக வரல. இன்றைக்கி இருக்கிறதுல பார்த்தா டெக்ஸ்டைல் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. ஓடக்கூடிய கணக்கு அவ்வளோதான் நமக்கு இன்றைக்கி கிடைக்குதுங்க ஐயா. இதே மாதிரி காலபுருஷனோடது 4ஆம் வீடுங்க. இந்த பாவம் செவ்வாய் நீசப்படுதுன்னா மின்சாரத்தை பயன்படுத்தி இருக்கக்கூடிய வாகனங்களெல்லாம் ஒரு ஜெயிக்காது அல்லது ஒரு அந்த லைன் அடிவாங்கும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மின்சார சம்பந்தப்பட்ட வாகனங்கள் கொஞ்சம் ஒரு டிராபேக்கை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. இடம் கொடுத்த சந்திர பகவான் அவரும் நீசம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதனால் அது சம்பந்தமான விபத்துகள், மின்சார சம்பந்தமான விபத்துகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. கட்டுமானத்துறையும் மின்சாரத்துறையும் கொஞ்சம் விசேஷமாக வரல அப்படி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் நம்ம இன்றைக்கி ஒரு அமைப்பு குரு பகவான் கொடுக்குறாரு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா குரு பகவான் செவ்வாய் சார்ந்து ராகு சாரம் போகிறார் அப்படிங்கும்போது பார்த்தம்போதுங்க ராகு இங்கே இருக்கிற ராகு அன்றைக்கி கீழே வந்துருங்க. அப்போது அந்நிய மதத்தாட்கள் இந்த வெடிமருந்து சம்பந்தமான போர் பதட்டங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதல்னு சொல்லக்கூடிய நிலைங்க. இவர் ராகு சாரத்துக்கு போகும்போது ராகு பகவான் இனி என்ன ஒரு 3 நாளில் அவர் கீழே வந்துடுவாருங்க. ஒரு அந்நிய சக்திகளோட ஒரு பிரச்சனைகள் நமக்கு இன்னும் தீர்ந்து கிடைக்காது. உலக நாடுகள் முழுசுமே ஒரு பதட்ட நிலை. ஏன்னா அந்த ராகு பகவான்னா வெடிமருந்துகளை தொட்டாளுக ஒரு அவங்களோட கை ஓங்கி நிற்கும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. ஒரு போர் பதட்டங்கள் அப்படி காலங்கள் ஓடிட்டு தான் இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலை. வேறு மதத்தாட்களோட கண்ட்ரோல் நம்ம போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலை தானுங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓவரால் பார்த்தா ஒரு லக்னம் விசேஷமாக வரல, அந்த இடம் கொடுத்த சந்திரன் சுகஸ்தானம் விசேஷமாக வரலிங்க. புதன் புத்திசாதுரியம் எல்லாம் தப்பாக பயன்படுத்தப்படுகிறது. இதை வச்சுக்கிட்டு ஒரு மிரட்டல், ஒரு ஒரு மாயை அப்படி தான் கொண்டு போகக்கூடிய நிலைங்க. அதில் வந்து கேது பகவான் உட்காந்துருக்காரு. இனி அவரும் கொஞ்சம் நம்மளை மாறிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டுக்கு வந்துடுவார்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. அதனால் ஒரு ஓவரால் பார்த்தா எல்லாம் கலவையாக வந்திருக்கக்கூடிய நிலை. அப்போ ஆன்மீக லைன் ஒரு கூட்டமும் ஒரு வருமானமும் இதில் சேர்ந்து நிற்கும். ஆனால் ஒரு உழைப்பாளிகள் ஒரு அரசு துறை சார்ந்த ஊழியர்கள் மூலமாகவும் ஒரு திருட்டுத்தனமும் இதுக்குள்ளே பூந்து ஒரு கெடுத்துட்டு போகணும்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்குங்க. குரு பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் இந்த மிதுனம் கூட்டாளிகளுக்குள்ளேயும் ஆண் பெண் உறவுகளுக்குள்ளேயும் விரிசல்களும் பிரச்சனைகளும் அதிகமாக கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நிலையாக தான் வருதுங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நிற்கக்கூடியது பகை வீடு. இந்த 12ஆம் பாவத்துக்கு இது கேந்திரம்னு ஒரு நல்ல நல்ல வருதுங்க. சொத்து வத்துக்களை சேர்க்கிறது, சுகம், ஜாலியாக இருக்கிறது, அனுபவிக்கிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த பாவம் அந்த பாவத்துக்கு அந்த பார்வை கிடைக்கிறனால பரவாயில்ல. இந்த பாவம் பாதகத்துக்கு போகுது, பாதகமும் இருக்குதுங்க, பார்வையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால பார்த்தோம்னா ஆன்மீகம் ஒரு வகையில் பார்த்தோம்னா செழிச்சிட்டு போகும். ஒரு மறைமுகமான அண்டர் கிரவுண்டில் பிரச்சனைகளையும் அந்த ஆன்மீக சம்பந்தமான ஆட்களும் ஆன்மீகத்தில் சுரண்டல்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் துறை அடி வாங்குது, விவசாயம் அடி வாங்கிட்டு போகுதுன்னு சொல்லக்கூடிய நிலை. சினி ஃபீல்டு, டிவி, அந்த ஒரு சுக்கிரன் சம்மந்தமானது, டெக்ஸ்டைல், வாகனம், இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா போகும். எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் கொஞ்சம் அடி வாங்கும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. அந்நிய சக்திகள் கை கொஞ்சம் ஓங்கி நிற்கும்னு சொல்லக்கூடிய நிலை. அப்படி நம்ம சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. குரு பகவான் இங்கே நிற்கிறார் அப்படிங்கும்போது பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு புதன் சம்பந்தமான தெய்வங்கள் வழிபாடுகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு புதன் செவ்வாய் வீட்டில் உட்காந்துருக்கிறாருங்கிற நிலையில் ஒரு முருகர் வழிபாடுகள்ங்க. அதே மாதிரி பெருமாள் வழிபாடு, மலை மேலே இருக்கனால வெங்கடாஜலபதி, இந்த மாதிரி தெய்வங்கள் இன்றைக்கி கொஞ்சம் அவங்களும் நல்லா இருப்பாங்க. அவங்கள பிடிச்சிக்கிறது நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கி கணக்கு கிடைக்குதுங்க ஐயா. குரு பெயர்ச்சி ஒரு மத்தியமான கலவையாகத்தான் பலர் இருக்க தவிர இது பிரமாதம் அது மோசம் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் கலந்து வரக்கூடிய நிலைகள் தான் இருக்குது. என்ன லக்னாதிபதி அடிபட்டு சுகாதிபதி அடிபட்டு போகுதுங்கிறனால கொஞ்சம் அவங்க ஹெல்த் அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்னு சொல்லக்கூடிய நிலைங்க. குழந்தைகளோட ஓட்டங்கள் பரவாயில்ல, நல்லா இருக்கக்கூடிய நிலைங்க. தொழில்துறையும் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை. ஆன்மீகம் அப்படித்தான், ஒரு சைடு ஒரு ஆங்கிளில் பார்த்தா நல்லாயிருக்கும், ஒரு ஆங்கிளில் பார்த்தா பிரச்சனைகள் உள்ளே வந்துடும்னு சொல்லக்கூடிய நிலை. தொழில்துறைகள் ஜெயிக்கக்கூடிய நிலை. அந்நிய மதத்தினர்களும் அந்நிய ஆட்களும் உள்ள நுழைவாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. ஒரு அதாவது லக்னம் இரண்டு ராசியில் உட்கார்ந்துட்டு போகக்கூடிய நிலை. அது பாதி தான் வெளியில் நடக்கிறது தெரியும், பாதி தெரியாது. மறைமுகமாக செய்யக்கூடிய செயல்கள் அதிகமாக இருக்கும். புதன் சம்பந்த பாட்களெல்லாம் புத்திசாலிகளெல்லாம் தப்பாக தன்னோட புத்தியை பயன்படுத்திட்டு போவாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்குங்க. கால ஓட்டங்கள் இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. புதன் திசையில் செவ்வாய் புத்திங்கிறதுனால அவருக்கு அரசியல் மாற்றங்கள், இது ஒரு அடிவாங்கும் போராட்டம், இதுக்கு பிறகு ஒரு மாற்றங்கள் உண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்கு தானுங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம்ங்க. அடுத்தாப்புல பார்த்தா ராகுகேது பயிற்சி 18ஆம் தேதி, அதுக்கு பிறகு சந்திச்சுக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லா இருங்க.